அன்புள்ள bakthi glitz யூடியூப் வாசகர்கள் அன்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். சூரிய பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் அக்டோபர் 17ஆம் தேதி வரை சூரியன் பெயர்ச்சியாகி கன்னி ராசியில் சஞ்சாரிக்கிறார். இதுவரை சிம்ம ராசியில் சூரிய பகவான் இருந்து சூரியனுக்கும் சனிக்கும் ஏழாம் பார்வையாக இருந்தது. வீட்டில் தந்தை மகன் உறவு சரியில்லை, உடல் நல குறைவு, அதிக செலவுகள், உஷ்ண நோய்கள் அனைத்தையும் தாங்கள் அனுபவித்திருப்பீர்கள். செப்டம்பர் 17ஆம் தேதி முதல் சூரியன் பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு வருகிறார். அங்கு அவர் ஏற்கனவே உள்ள கேதுவுடன் சேருகிறார். கேதுவுடன் சுக்கிரனும் நீச்சமாகி அங்கிருக்கிறார். ஆண்டவர் செயலால் குரு பார்வை, ஐந்தாம் பார்வை அந்த சூரியனுக்கும் படுகிறது, கேதுவுக்கும் படுகிறது, சுக்கிரனுக்கும் அந்த ஐந்தாம் பார்வை விழுகிறது. அடுத்து சூரியன் பிதாகாரகன் என்று சொல்கிறோம். வலது கண்ணை குறிக்கும். சூரியன் வலது கண்ணை குறிக்கும் பித்ருகாரகன். செப்டம்பர் 17ஆம் தேதி கிரக அமைப்பு கன்னி ராசியில் சூரியன், சுக்கிரன், கேது, ஆறாம் இடத்தில் சந்திரன், சனி, ஏழாம் இடமாகிய ஏழில் ராகு, அடுத்து 9 பாக்கியஸ்தானத்தில் குரு இருக்கிறார், 10இல் செவ்வாய், விரயத்தில் புதன். அன்று பௌர்ணமி, செப்டம்பர் 17ஆம் தேதி பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை. தைரியம், மனோபலம் அதிகரிக்கும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். ஏனென்றால் கடகராசினருக்கு ஏற்கனவே அஷ்டமத்து சனி நடந்து கொண்டிருக்கிறது. உடல் நல கோளாறுகள் இருக்கலாம். இந்த சூரியன் மூன்றாம் இடமாகிய தைரியஸ்தானம் முயற்சி ஸ்தானத்துக்கு வருவதாலும் குரு பார்வை ஏற்படுவதாலும் அவர்களுக்கு நோய் நொடிகள் அனைத்தும் படிப்படியாக தீரும். அடுத்து மேச ராசியினர். மேச ராசியினருக்கு சூரிய பகவான் ஆறாம் இடத்துக்கு செல்கிறார். அரசு காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். போட்டித் தேர்வுகளில் மாணவர்கள் எளிதாக வெற்றி பெறலாம். பதவி உயர்வு உண்டாகும். புகழ் யோகம் அனைத்தும் கிடைக்கும். எல்லா காரியங்களிலும் தாங்கள் வெற்றி பெறலாம். பணம் சம்பாதிக்கும் யோகம் உண்டு. பெரிய பதவி தங்களை தேடி வரும். புகழ் வரும். தைரியம் அதிகரிக்கும். அரசியலில் புகழ் ஏற்படும். அரசு சம்பந்தப்பட்டவர்களுக்கு காரியங்கள் வெற்றி பெறும். அரசியலில் புகழ் பெறுவர். தங்களின் ஆலோசனைகள் அனைத்தும் ஏற்கப்படும். எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்கலாம். தனுசு ராசியினருக்கு சூரியன் 10ஆம் இடத்துக்கு செல்வதால் அரசு காரியங்கள் நன்றாக நடைபெறும். மேல் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் தங்களை பாராட்டுவர். உத்தியோகத்தில் உள்ளவர்களை அதிகார தோரணையாக பேசுவீர்கள்.
உத்தியோகம், பதவி உயர்வு அனைத்தும் கிடைக்கும். தங்களுடைய திறமை மேம்படும். பிரஸ்டீஜ் பார்ப்பீர்கள். விருச்சிக ராசினருக்கு சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பதால் தந்தையாருக்கு அதிர்ஷ்டம். தந்தையாரின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தீர்காயுளாக இருப்பார். அரசு காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். ஆகவே சூரியன் மற்ற ராசியினர் பயப்பட வேண்டாம். சூரியன் சரியில்லாதவர்கள் சூரியநயினார் கோயில் தஞ்சாவூர் சென்று வழிபடுங்கள், அர்ச்சனை செய்யுங்கள். இல்லாவிட்டால் சென்னையில் ராமாபுரத்தில் மியாத் ஹாஸ்பிட்டல் எதிரே கொளப்பாக்கத்தில் பழைய காலத்து சிவன் கோயில் உள்ளது. அந்த கோயிலில் உள்ள தனிப்பட்ட சூரிய பகவானை வழிபட்டு அர்ச்சனை செய்யுங்கள். அதுவும் முடியாவிட்டால் வியாசர்பாடியில் ரவி ஈஸ்வர் கோயில் உள்ளது, அங்கு சென்று வழிபடுங்கள். சூரியன் தான் பிதாகாரகன். தந்தையாருடைய உடல் நலம், அவருடைய மனநிலை அனைத்தும் குறிக்கும். சிலருக்கு அடிக்கடி ஒற்றை தலைவலி வரும். ஒற்றை தலைவலி, மண்டை மூளை ஆபரேஷன், இதற்கெல்லாம் காரணம் சூரிய பகவான். ENT problem காரணம், அதற்கும் காரணம் சூரிய பகவான் தான். ஆகவே சூரியனை காலை எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். கண் பார்வை நன்றாக இருக்கும். சிலருக்கு ஹார்ட் பீட்டிங் அதிகமாக இருக்கும், இதயம் படபடப்பாக இருக்கும். அவர்கள் ஸ்ரீ ஆதித்ய ஹிருதயம் படியுங்கள். முடிந்தால் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபடுங்கள். சிவனுக்கு ஒரு தீபம், நெய் தீபம், சூரியன் பகவானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றுங்கள். ஓம் பாஸ்கராய வித்மகே மகத் விதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதியாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். தங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். சிலருக்கு சூரிய தோஷம் இருந்தால் திருமணம் தடைபெறும். ஜாதகத்தில் யாருக்கு லக்னத்துக்கு 2இலோ 7இலோ சூரியன் இருந்தால் பித்ரு தோஷம் என்போம். ஆகவே இந்த பித்ரு தோஷம் உள்ளவர்கள் கூட சூரியன் கோயிலுக்கு சென்று ஒரு அர்ச்சனை பரிகாரம் செய்யுங்கள். அனைத்தும் நல்லபடியாக நடைபெறும். சூரியன் தான் ஆத்மகாரகன். சூரியனை நவ கிரகத்தில் சூரியனை வைத்துதான் மற்ற கிரகங்கள் ஒளி பெறுகின்றது. ஆகவே சூரியனை கண்ட பழி போல அனைத்து கஷ்டங்களும் தங்களுக்கு விலகும். வாழ்க்கையில் வளமுடன் இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன்.